இலங்கை சிறையிலிருந்து பொது மன்னிப்பில் விடுதலையாகி வந்த மீனவரை உறவினர்கள் பொன்னாடை போர்த்தி ஆரத்தழுவி வரவேற்றனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த ஆண்டு ஜூலை 21-ஆம் தேதி மீன்பிடிப்பதற்கான அனுமதி சீட்டை பெற்று மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த நிலையில் எல்லை தாண்டியதாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்திருந்தது. இந்த நிலையில் படகோட்டி ராபர்ட் என்ற மீனவருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கையில் கைதிகள் தினத்தன்று பொது மன்னிப்பில் சுமார் 350 கைதிகளை விடுதலை செய்ய அந்நாட்டு அதிபர் முடிவு செய்திருந்தார். இதையடுத்து ராபர்ட் விடுதலையானார்.
ஜெயிலிருந்து எங்களை மீட்டெடுக்கிறதுக்கு பாடுபட்ட அங்கே உள்ள ஜெயிலருக்கும் இந்திய பாரம்பரிய மீனவ கூட்டுறவு சங்கத்துக்கும் எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தோம். அந்த நடவடிக்கை அடிப்படையில் இலங்கையில் 350 பேரை வந்து பொது மன்னிப்பில் ஜனாதிபதி விடுதலை பண்ணுறது மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. அதன் அடிப்படையில் வெளிநாட்டு கைதிகளாக இருந்த நம்ம ராபர்ட் மீனவர் பேரை வந்து அவர் ஜெயிலர் மூலமாக பரிந்துரை செய்து அவர் விடுதலை செய்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து இன்றைக்கி வந்து அந்த விடுதலை ஆகி இன்றைக்கி வந்திருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.